வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இந்த திருக்கோவில் காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் மீண்டும் மஞ்சப்பை என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம ஏடிஎம் மிஷினில் எப்படி பணத்தை போட்டோன்னா அல்லது கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா பணம் கொடுத்து பை பெறுவதற்கான ஒரு இயந்திரம் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. துணிப்பையை வந்து இங்கே வச்சுருக்காங்க. துணிப்பையை வச்சு இங்கே வந்து நீங்கள் காயின் வேணும்னா இதில் போட்டுடலாம். அதே மாதிரி பணமாக இருந்தால் பணம் இங்கே போட்டு நீங்கள் வந்து பத்து ரூபா காயின் இங்கே, நோட்டாக இருந்தால் நோட்டை இங்கே போட்டு இங்கே வந்து துணிப்பையை வந்து நீங்கள் பெற்றுக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து நமது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் இந்த இயந்திரத்தை இங்கே வச்சிருக்கு. இங்கே வந்து இந்த பையை வந்து கோவில்களுக்கு உள்ளே வரும்போது நெகிழியை பயன்படுத்தாமல் நாம் வந்து மாசு கட்டுப்பாட்டையும் சுற்றுப்புற சூழலையும் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.